ஜெசபெல் பிரியமான இறை நெஞ்சங்களே, நாங்கள் பொது காலத்தின் இருபத்தோராவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த இருபத்தோராவது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய ஞாயிற்றுக்கிழமையிலே உறுதி தரும் ஆவியோடு பயணமாகுவோம் என்ற சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளும் இந்த வாரத்துக்குள்ளும் காலடி பதிப்போம். தூய ஆவியானவர் எங்களை ஆட்கொள்ளுகின்றார். எங்கு சென்றாலும், எதை செய்தாலும், எப்படி வாழ்ந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் அங்கே தூய ஆவியானவருடைய செயற்பாடுகள் இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய இயலாது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், வாழ்வு தருவது தூய ஆவியே. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. பாருங்கள், வாழ்வு தருவது தூய ஆவியே. எங்களுடைய வாழ்க்கையிலே தூய ஆவியானவர் எங்களோடு பயணமாகிக் கொண்டிருக்கின்றார். நான் நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லவர்களை சந்திக்க வேண்டும், நல்லவைகளை சிந்திக்க வேண்டும், நல்ல காரியங்களில் நான் ஈடுபட வேண்டும், நல்ல நல்ல செயற்பாடுகளோடு நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும், நல்ல நல்ல மனிதர்களை சம்பாதித்து அவர்கள் மூலமாக நல்லவற்றை மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டும், என்னுடைய நல்ல வாழ்க்கை மூலம் மக்களுக்கு என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நல்ல நல்ல செய்திகளை நான் கொடுக்க வேண்டும், நல்ல வாழ்க்கை முறைகளை மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும், எடுத்து கொடுக்க வேண்டும். இவ்வாறான நிலைகளிலே எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் இட்டுச் செல்லுகின்ற பொழுது அங்கே தூய ஆவியானவர் எங்களிலே செயல் வடிவம் பெறுகின்றார். ஏனென்றால் வாழ்வு தருவது தூய ஆவியே என்று சொல்லி ஆண்டவராகிய கிறிஸ்துவே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். தூய ஆவியே எங்களை ஆட்கொள்ளுகின்றார், அவரே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், யார் கடவுளின் மக்கள்? தூய ஆவியினால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள். தூய ஆவியினால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளுடைய மக்கள். நானும் நீங்களும் கடவுளுடைய மக்கள் என்று சொல்ல மார்பு தட்டி சொல்ல வேண்டுமாக இருந்தால் அங்கே தூய ஆவியானவருடைய செயற்பாடு எங்களுக்குள் செயல் வடிவம் பெறுகின்றது. இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நான் ஆற்றல் மிக்கவனாக வாழ்கின்றேன், அன்பு செய்பவனாக வாழுகின்றேன், அமைதி உள்ளவனாக வாழுகின்றேன், ஒருவர் ஒருவரை தேற்றிக் கொள்பவனாக தேற்றிக் கொள்பவனாக நான் வாழுகின்றேன், ஒருவர் ஒருவருக்கு உதவி ஒத்தாசையாக இருக்கின்றேன், ஒருவர் ஒருவரை வழிநடத்தி செல்லுகின்றேன், தாழ்ந்து போனவர்களை நான் உயர்த்தி விடுகின்றேன், தாழ்வு நிலையிலே இருப்பவர்களுக்கு வழிகாட்டி அவர்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கின்றேன், தீய வழியிலே செல்பவர்களை நான் நல்ல வழியிலே வழிநடத்தி செல்ல நான் பிரயாசைப்படுகின்றேன். கொள்ளை அடிப்பவன், கள்ளன், கொலைகாரன், பொய்யன், இவர்களை எல்லா எல்லாரையும் சேர்த்து ஆண்டவருடைய பாதையிலே உண்மை உள்ளவர்களாகவும் நீதி உள்ளவர்களாகவும் நேர்மை உள்ளவர்களாகவும் என்னுடைய இறைவனுடைய பாதையிலே நான் வழிநடத்தி செல்ல நான் என்னுடைய வாழ்க்கையை நான் ஆண்டவனுக்காக கொடுக்கின்ற பொழுது, அர்ப்பணம் செய்கின்ற பொழுது அங்கே தூய ஆவியானவருடைய பிரசன்னம் ஆளுகை எங்களிலே செயல் வடிவம் பெறுகின்றது. ஆகவேதான் எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு சொந்தம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை தூய ஆவியாருக்குள் உள்வாங்கப்பட வேண்டிய வாழ்க்கை, உள்வாங்கப்பட வேண்டிய வாழ்க்கை. இதைத்தான் தூய பவுலடிகளார் எங்களை பார்த்து கேட்கின்றார், உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிக்கொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஏன் தூய ஆவியானவர் எங்கே இருக்கின்றாரோ அங்கேதான் தந்தையாகிய இறைவனும் இறைமகனாகிய கிறிஸ்துவும் இருப்பார்கள். மூவொரு கடவுளாகிய ஆண்டவர் குடிக்கொள்ளுகின்ற எங்களுடைய உள்ளம் தூய ஆவியானவர் ஆட்கொள்ளுகின்ற பரிசுத்த பூமி, பரிசுத்த இடம். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் கூறிய வார்த்தைகள் எல்லாம் உயிர் தரும் ஆவியை கொடுக்கின்றன. நாங்கள் எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தையை எடுத்து வாசிக்கின்றோமோ, சிந்திக்கின்றோமோ, இறை வார்த்தையில் எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் ஆசைப்படுகின்றோமோ, பிரயாசைப்படுகின்றோமோ, அப்பொழுதெல்லாம் உயிர் தரும் ஆவியானவர், எங்களுடைய வாழ்வை ஆசிர்வதிக்கும் ஆவியானவர் எங்களிலே செயல் வடிவம் பெறுகின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம், செயற்படுவோம். தூய ஆவியானவருடைய கொடைகளோடு வரங்களோடு நாங்கள் சென்று வாழ்வு தரும் தூய ஆவி எங்களிலே செயல் வடிவம் பெற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நல்ல செயற்பாடுகளோடும் நல்ல வாழ்க்கையோடும் நல்ல மனிதர்களாக தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ்.